ஹலோ விவோஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தாங்க. அதாவது உலகில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் முன்கூட்டியே தெரிந்து கொள்வதற்கு எல்லாருக்குமே ஆர்வமானது காணப்படுதுங்க. அந்த வகையில தான் தற்போது பிறந்திருக்கக்கூடிய 2024ஆம் ஆண்டுல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவானது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பாருங்க. பொதுவாகவே உலகில் நடக்கக்கூடிய, அதாவது எதிர்காலத்தில் நடக்கவிருப்பதை முன்கூட்டியே கணித்து கூறுவதற்காக பல்வேறு தீர்க்கதரிசிகளானவர்கள் காணப்படுறாங்க. அதுல பாபா வங்கா, நாஸ்ட்ராடாமஸ் போன்றவர்கள்லாம் ரொம்ப ரொம்ப பிரபலமானவர்களா இருக்காங்கங்க. சொல்லப்போனா இவர்களுடைய பல கணிப்புகள் கச்சிதமாக நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால ஒவ்வொரு ஆண்டுமே புதிதாக பிறக்கும் பொழுது அந்த ஆண்டிற்கான பாபா வங்கா, நாஸ்ட்ராடாமஸ் போன்றவர்களுடைய கணிப்புகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிந்து கொள்ளக்கூடிய ஆவல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே வந்து காணப்படுது. அந்த பட்டியலில் புதிதாக தற்போது பிரேசிலை சேர்ந்த ஒருவரும் வந்து இடம் பிடிச்சிருக்காருங்க. இந்த தீர்க்கதரிசியானவர் யார், மேலும் அவருடைய கணிப்புகள் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையும் தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT 8870107527.
தி லிவிங் நாஸ்ட்ராடாமஸ் என்று அழைக்கப்படக்கூடிய பிரேசிலை சேர்ந்த அதோஸ் சலோமி 37 வயதை கொண்டவர் தாங்க. இவருடைய கணிப்புகள்ல ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கவையாக காணப்படக்கூடியது அப்படின்னா சலோமி கோவிட் பெருந்தொற்று, உலகக்கோப்பை இறுதிப் போட்டி, உக்ரைன் மீதான புட்டின் படையெடுப்பு மற்றும் ராணியின் மரணம் ஆகியவற்றையெல்லாம் ரொம்ப சரியாக கணித்து சொல்லியிருக்காரு. இதனால இவர் ஆயிரக்கணக்கான கணிப்புகளை எல்லாம் எழுதிய 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த புகழ்பெற்ற பார்வையாளரான நாஸ்ட்ராடாமஸோடு ஒப்பீடு செய்யப்படுறாருங்க. நாஸ்ட்ராடாமஸ் அடோல்ஃப் ஹிட்லருடைய எழுச்சி, ஜான் எப் கென்னடியினுடைய படுகொலை மற்றும் செப்டம்பர் மாதம் 11 நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல்களை எல்லாம் முன்கூட்டியே கணித்து ரொம்ப ரொம்ப பிரபலமானவர் என்று கூட இவரை நம்ம சொல்லலாம். தற்போது பிரேசிலை சேர்ந்த அதோஸ் சலோமியினுடைய 2024ஆம் ஆண்டிற்கான கணிப்புகள் எல்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாங்க. மேலும் ஒரு சிலருக்கு இவருடைய சில கணிப்புகளானது நிச்சயமா பயமூட்டக்கூடிய வகையில தாங்க காணப்பட போகுது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை தான் நம்ம 2024ஆம் ஆண்டுல எதிர்கொள்ள போறோம் அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும்.
இதுல முதலாவதாக இவருடைய கணிப்புகள்ல இடம்பெற்றிருக்கக்கூடியது அப்படின்னா மூன்றாம் உலகப் போர் தாங்க. அதாவது ஏற்கனவே நடந்து முறிந்திருக்கக்கூடிய அந்த இரண்டு உலகப் போர்களுடைய தீவிரத்தையே நம்மளால இன்னும் தாங்கிக்க முடியலங்க. இந்த சூழ்நிலையில தற்போது மூன்றாம் உலகப் போரானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கணிப்புகள் எல்லாம் வெளியாக இருக்கு. 2024வது ஆண்டுல தென் சீன கடல்ல எதிர்பாராத அளவுல பெரிய பதற்றமானது ஏற்படலாம், இல்லைன்னா ஒரு பெரிய சைபர் தாக்குதல் கூட தூண்டப்படலாம் என்று அதோஸ் சலோமி கணிச்சிருக்காரு. சொல்ல போனா இந்த ஒரு பதற்றத்தின் காரணமாக உலகளாவிய நெருக்கடியானது ஏற்படும் அபாயம் கூட காணப்படுதுங்க. மேலும் இந்த ஆண்டுல அமெரிக்கா, சீனா, ரஷ்யா இடையே நிறைய மோதல்களானது ஏற்பட்டு மூன்றாவது உலகப் போர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளானது காணப்படுது என்றும் அவர் கூறியிருக்காரு. அதாவது சொல்ல போனா இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆனது உலகளாவிய மோதலாகவும் மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதோஸ் சலோமி கணித்திருக்கிறார். அடுத்ததாக 2024ஆம் ஆண்டுல நடைபெறக்கூடிய மிகப்பெரிய தாக்குதலாக இவர் கூறியிருப்பது ரஷ்யா உக்ரைன் இடையே நடைபெறக்கூடிய பதற்றம் தாங்க. இந்த பதற்றமானது ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில 2024வது ஆண்டுல சற்று அதிகரிக்கக்கூடும் என்றும் சொல்லப்படுது. ரஷ்யா உக்ரைன் மோதல் குறித்து சலோமி கணித்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் இந்த 2024வது ஆண்டுல மோதல்களானது ரொம்ப ரொம்ப தீவிரமாகும் என்றும், இந்த மோதல்ல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் அமெரிக்காவும் தலையிட்டாங்க அப்படின்னா நிலைமை இன்னுமே பார்ப்பதற்கு ரொம்ப மோசமாகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர்களை போல தீர்க்கதரிசிகளுடைய கணிப்புகள்ல யாருக்கெல்லாம் நம்பிக்கையானது காணப்படுது அப்படின்றதையும் மறக்காம உங்களுடைய கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கணிப்புகள்ல அடுத்ததாக நம்ம பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா ஏலியன்களோட கூடயே இருக்கக்கூடிய தொடர்பு தாங்க. 2024ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் வேற்று கிரகவாசிகளோட தொடர்பு கொள்வதன் மூலமா முற்றிலுமாக மாற்றமடைய முடியும் என்றும், இப்படி ஒரு மாற்றமானது 2024ஆம் ஆண்டுல நடைபெறும் என்றும் சொல்லியிருக்காருங்க. சலோமியினுடைய இந்த கருத்து யாருக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட ஷேர் பண்ணுங்க. அதுவும் இது ஒரு பயங்கரமான படையெடுப்பாக இருப்பதற்கு பதிலாக மனிதர்களும் வேற்று கிரகவாசிகளும் சகிம்சைகள் மூலமாக தொடர்பு கொள்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக நம்ம பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா காலநிலை மாற்றம் தாங்க. தற்போது வரைக்குமே காலநிலை மாற்றத்தின் காரணமாக மிகப்பெரிய பேரழிவை நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்கோம். இருப்பினும் கூட 2024ஆம் ஆண்டிலும் இது போன்ற காலநிலை மாற்றமானது ஏற்படும் அப்படின்னு சலோமி கணிச்சிருக்காருங்க. இதுல அமெரிக்காவில் வெள்ளம், எரிமலை வெடிப்பு போன்றவற்றோடு போராடக்கூடிய நிலையானது ஏற்படும் அப்படின்னும், சூறாவளி மற்றும் வெப்பமண்டல புயல்கள் மெக்சிகோ வளைகுடா அருகே கொடிய ஒரு வெள்ளத்தை கொண்டு வரும் அப்படின்னும் கணிச்சிருக்காரு. இது தவிர கலிபோர்னியா, ஓரிகான் மற்றும் வாஷிங்டன் மேல காட்டு தீயால பாதிக்கப்படலாம் என்றும் கணித்திருக்காருங்க. இவருடைய கணிப்புகள் ஒவ்வொன்றும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் வியப்பையும் தாங்க ஏற்படுத்திட்டு இருக்கு.
ஏன்னா 2024ஆம் ஆண்டுல அந்த அளவுக்கு உலகமானது மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க போகுது அப்படின்னு தான் இவர் கணிச்சிருக்காரு. சொல்ல போனா இவருடைய நிறைய கணிப்புகள் வந்து உண்மையாக இருந்திருப்பதால இது போன்ற விஷயங்கள் எதிர்காலத்துல ஏற்படுமா அப்படின்ற ஒரு விதமான பயத்தையும் வந்து மக்களிடையே வந்து ஏற்படுத்தியிருக்காருங்க. இது போன்ற அசம்பாவிதங்கள் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உலகில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாம அப்படின்றதுக்காக எல்லாருமே வந்து பிரார்த்தனையும் செய்துக்கோங்க. சலோமியினுடைய கணிப்புகள்ல எதிர்காலத்தில் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு மாற்றமாக பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா இறந்தவர்களுடைய பேசக்கூடிய ஒரு செயல்தாங்க. அதாவது 2024ஆம் ஆண்டுல ஏஐ அப்படின்றதனுடைய உதவியோட மக்கள் இறந்தவர்கள் தங்களுடைய அன்புக்குரியவர்களோட பேச முடியும் அப்படின்னு இவர் வந்து கணிச்சிருக்காரு. இந்த ஒரு முன்னேற்றம் பார்ப்பதற்கு விஞ்ஞானத்தினுடைய முன்னேற்றமாக மட்டும் இல்லாம மர்மங்களை எல்லாம் அவிழ்த்து ஆறுதல் மற்றும் நம்முடைய வாழ்க்கை பணிகளை பற்றிய ஆழமான புரிதலை வழங்கக்கூடியதாகவும் காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஏற்கனவே ஏஐ உலகில் இருக்கக்கூடிய ரகசியங்களை எல்லாம் கண்டுபிடிப்ப பயன்படுத்தப்பட்டு வருவதையும் அதையெல்லாம் நம்ம நம்புவதாகவுமே வந்து கூறியிருக்காரு. இந்த வகையில 2024ஆம் ஆண்டுல மிகப்பெரிய மாற்றங்களும் ஒரு சில விதமான அதிர்ச்சி ஊட்டக்கூடிய விஷயங்களும் நடைபெறும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அதுல சலோமியினுடைய கணிப்புகள்ல அடுத்ததாக நம்ம பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா புதியதாக தொற்று நோயானது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கணிச்சிருக்காரு. ஏற்கனவே கடந்த ஆண்டுகள்ல நம்மளுடைய உலகில் ஏற்பட்டிருந்த இந்த கோவிட் தொற்று நோயிற்கான எந்த விதமான சிகிச்சையும் இல்லாம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண் முன்னாடியே உயிரிழந்திருக்காங்க. இப்படி ஒரு கொடிய சம்பவத்தை நம்ம கடந்த ஆண்டுகள்ல வந்து சந்திச்சிருந்தோம். இருப்பினும் கூட இந்த ஆண்டுல எது மாதிரியான எந்த விதமான தொற்று நோயும் இருக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்த்து வந்த இந்த நிலையில தற்போது புதிய தொற்று நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தீர்க்கதரிசிகளானவர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர்களுடைய கணிப்புகளானது கண்டிப்பாக நடக்கும் பட்சத்துல பல ஆண்டுகளாக அண்டார்டிகாவில் பனியில புதைந்திருக்கக்கூடிய கொடிய வைரஸ்களால ஒரு புதிய கொடிய தொற்று நோயானது 2024ஆம் ஆண்டுல ஏற்பட போவதாகவும் சலோமியானவர் கணித்திருக்காருங்க. அதுவும் இது தென் துருவத்துல இருந்து ரொம்ப ரொம்ப விரைவாகவே பரவி உலகையே துடைக்கும் என்றும் கூறியிருக்காரு. அதனால இந்த வைரஸை கட்டுப்படுத்தாமல் விட்டுட்டோம் அப்படின்னா வரலாற்றுல காணாத அளவுக்கு பெரிய சேதமானது ஏற்படும் அப்படின்னும் இவர் வந்து எச்சரிச்சிருக்காருங்க. இது மருத்துவத்துறைக்கே விடப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலாகவே பார்க்கப்படுது. முடிந்த அளவுக்கு இது போன்ற தொற்று நோய்கள் மிக விரைவாக பரவாமல் இருப்பதற்காக உலகளாவிய மருத்துவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் எல்லாமே வந்து விரைந்து செயல்பட வேண்டும் அப்படின்றது தாங்க இந்த கருத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது.
ஏன்னா ஏற்கனவே கோவிட்டுக்கான மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட முடியாத நிலையில தான் பல உயிர்களை நம்ம இழந்திருந்தோம். இருப்பினும் கூட அதே நிலையில 2024ஆம் ஆண்டுலையும் மிகப்பெரிய தொற்று நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. அதனால இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடைபெறாமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உலகில் இருக்கக்கூடிய பல தீர்க்கதரிசிகளானவர்கள் காணப்பட்டாலுமே கூட புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய இந்த சலோமியினுடைய கணிப்புகளானது அனைவருக்குமே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில தாங்க காணப்படுது. இந்த வகையில சலோமியினுடைய கணிப்புகள்ல 6 கணிப்புகள் வந்து இந்த பதிவுல நாங்கள் கொடுத்திருக்கோம். இதுல எந்த விஷயமானது உலகளவுல வந்து நடைபெறக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இவருடைய கருத்துக்கள் எல்லாம் நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இருக்கா, அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய உலக சூழ்நிலையானது காணப்படுதா அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்று 2024ஆம் ஆண்டுல நடைபெற இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம எதிர்நோக்கி தாங்க ஆகணும். சலோமியினுடைய சுவாரஸ்யமான கணிப்புகளை பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.